நாய்க்கும் நமக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ஒரு நாய் நாயாவே பிறக்கும், நாயாவே வளரும், நாயாவே சந்தோஷமா செத்துரும். ஆனால் ஒரு மனுஷன் மனுஷனா பிறக்கிறான், பஸ் கண்டக்டராக இருக்கான், நடிக்க போறாரு, சூப்பர் ஸ்டார் ஆகுறாரு, ரஜினிகாந்த். ஒரு மனுஷன் மனுஷனா பிறக்கிறான், ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் கலெக்டராக இருக்காரு, கிரிக்கெட் விளையாடுறாரு, கேப்டன் ஆகிறாரு, MS Dhoni. ஒரு நாய் பண்ணுறத இன்னொரு நாயால் பண்ண முடியும் தானே? அப்போ ஒரு மனுஷன் பண்ணுறத இன்னொரு மனுஷனால பண்ண முடியாதா என்ன? அப்போ நீங்கள் பெரிய ஆள் ஆகிறது யார் தடுக்கிறா? உங்கள் மைண்டு தான் உங்களை தடுக்குது. சீக்ரெட் என்னன்னா, உங்கள் இமேஜினேஷனை தாண்டி நீங்கள் வளரவே மாட்டீங்க. நமக்குலாம் ஒரு தாட் வருதுன்னா அது ஏன் வருதுன்னு தெரியாமல் நம்ம சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டோம். உங்களுக்கு வர தாட்ஸ்லாம் உங்களால் என்ன பண்ண முடியும்னு உங்களுக்கு வர ஒரு சிக்னல். ஒரு நாள் லேண்ட்லைனில் ஒருத்தர் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. இது அப்படியே வெளில எடுத்துட்டு போகலாமேன்னு ஒருத்தர் யோசிச்சார், மொபைல் ஃபோனாக மாறிடுச்சு. ஒரு நாள் அப்படியே வானத்தில் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு, இங்கே அப்படியே பறந்து போகலாமே நினைக்கிறாரு, ஃப்ளைட்டாக மாறிடுச்சு. Imagination is everything. உங்கள் தாட்ஸை நம்புங்க, ஆசைப்படுங்க, பெருசாக ஆசைப்படுங்க, நம்பி எஃபர்ட்ஸ் போடுங்க. நம்பிக்கையான உழைப்போட அவுட்கம் என்னன்னா வெற்றி. நீங்கள் நான் இல்லை, மனுஷன். நீங்கள் மனுஷனாவே இருக்க போறீங்களா, இல்லை பெரிய மனுஷன் ஆக போறீங்களா? உங்களுக்கு தான்.